நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளில் கூட ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கர்த்தர் தாமே நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்களா, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஆமென்.
இந்த நாளில் கூட அப்படியா தேவனை தேடும் போது நிச்சயமாகவே அப்பா நம்பிக்கையோடு வந்த ஒரு பிள்ளைங்களும் நீங்கள் வெறுமையாக அனுப்ப மாட்டீங்க ஆவியானவர், அதற்காக நன்றி அப்பா.
ஆமென்.
ஆண்டவர், நாளில் கூட அப்பா இம்மட்டுமாய் ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து நீங்கள் இடைப்பட்டீங்களே, நீங்கள் பேசுனீங்களே, அதற்காக உமக்கு நன்றி.
ஆமென். ஸ்தோத்திரம்.
இந்த வார்த்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே நாளில் கூட நீர் எங்கள் மத்தியில் என்ன பேச சித்தமாக இருக்கிறீரோ தேவனே, உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு வெளிப்படுத்துங்க ஆவியானவரே.
ஆமென். ஆமென்.
பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், தேவன் நீர் பேசுகிறது ஆவியானவர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அதன்படி நாங்கள் வாழ ஆண்டவரே எங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. முடிவு மட்டும் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரம் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். சத்யா சித்தி சொன்ன மாதிரி ஆஹ் இந்த ஜ இந்த ஊழிய இந்த ஜபத்துல ஆண்ட ஆண்டவர் வந்து ஊழியக்கார் மூலமா நமக்கு ஒரு ஒரு பொறுப்பு கொடுக்கலன்னா இந்த அளவுக்கு வந்து நிச்சயமாவே நடந்திருக்காது. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை போகிறோம், சபைக்கு போகிறோம், வரோம், இருக்கிறோம், அப்படியே உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கை. நம்ம கிறிஸ்தவர்கள்னு ஒரு பேருக்கு மட்டும் கிறிஸ்தவர்கள், ஆனால் வந்து வாழ்க்கையில் வந்து கிறிஸ்தவர்களுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஏதோ போகிறோம் வரோம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த ஒரு பொறுப்பை ஒரு சின்ன ஒரு இது இருந்தாலும் ஆண்டவர் கொடுக்கறதுனால இப்போ ஆண்டவர் வந்து நம்மளை எவ்வளோ நமக்கு தெரிய நமக்கு தெரியாமலே நம்ம நிறைய விஷயங்களை வந்து விட்டுறோம். எதெல்லாம் நம்ம விரும்புகிறோமோ, இந்த இந்த உலக வாழ்க்கை, இப்படி இந்த படம், இந்த ஹீரோ, இது அப்படின்னு நம்ம ஓடுறோமோ, அது எல்லாத்தையும் வெறுத்து ஒதுக்கிட்டு ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு தனி ட்ராக்ல வந்து அற்புதமா அவர் என்ன பண்றாரு, இன்னும் தேவனை பத்தி தேடணும், இன்னும் வசனங்களை தேடணும், இன்னும் நம்ம நிறைய கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு ஆண்டவர் வந்து ஐயாக்கு நம்ம கொண்டு தராரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் எந்த ஒரு சபையிலும் நாங்க பார்த்த வரைக்கும் எங்களோட அனுபவத்துல சொல்றேன், எந்த ஒரு சபையிலுமே இப்படி வந்து சாதாரண விசுவாசிங்களை பேச விட்டுட்டு எந்த ஒரு ஊழியக்காரும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கவே மாட்டாங்க. நான் ஐயா இருக்கிறாரு, அவர் முன்னாடி பெருமைக்காக சொல்லணும்லாம் கிடையாது. ஆண்டவர் அதை அறியறாரு. நாங்கள் வீட்டில் நானும் அம்மாலும் நிறைய பேசிப்போம். அவங்க நம்மளை பேச விட்டு கேட்குற ஒரே இடம் என்னன்னா குட் ஃப்ரைடே அன்னைக்கு மட்டும் தான் பேச விட்டு கேட்பாங்க. அதுலேயும் ஆயிரத்தெட்டு குறை சொல்லிடுவாங்க. அதை வந்து நீங்கள் இப்படி பேசிட்டீங்க, அப்படி பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து எந்த ஒரு இதுவுமே அவங்க சொல்லவே மாட்டாங்க. அதுலேயே வந்து குறை சொல்கிறவங்க. அதை மிஞ்சி நீங்கள் தான் இருக்கணும், இதை மிஞ்சி நீங்கள் வந்துடக்கூடாது. நாங்கள் இந்த ஃபேமிலி, எங்கள் குடும்பம், எந்த ஒரு விஷயத்திலும் நாங்கள் தான் இருக்கணும். அப்படிதான் எந்த இடத்துலையுமே கண்டி இப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை ஒரு சாதாரண விசுவாசியை ஜெபம் பண்ண விட்டுட்டு ஏற்கனவே ஒரு சில சாதாரண விசுவாசியை பேச விட்டுட்டுலாம் எந்த ஊழியக்காரரும் கேட்கவே மாட்டாங்க.
ஆமென். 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 ஆமென்.
ஆண்டவர் அப்படியா இந்த சபையில நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காருன்னா அது எந்த ஒரு தலகணம், ஒரு பெருமை அதெல்லாம் இல்லாம ஆண்டவர் செய்கிறாருன்னா எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். ஆண்டவர் இந்த சபையை கொடுத்ததுக்காக கோடான கூட நன்றி.
இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, ஃபுட்டி. ஃபுட்டினா யாரு? நான் நல்லா சாப்பிடுவேங்க, நல்லா எனக்கு போஜன பிரியம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்கல்ல, பெருந்தீனிக்காரர் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்கல்ல.
ஃபுட்டி. போஜன
இப்போ வந்து போஜன ப போஜன பிரியர், பெருந்தீனிக்காரர், ஃபுட்டி, இதெல்லாம் வந்து ஒரு தப்பா? ஃபுட்டியா இருக்கிறது ஒரு தப்பா? இப்போ என்ன பண்றாங்க, நிறைய மேடையில போட்டு பேசுறாங்க. நாங்கள் மிட் மிட் நைட்டில் இந்த இடத்துல தேடி போவோம், இந்த பிரியாணி அங்கே நல்லாயிருக்கும், இந்த சாப்பாடு இந்த ஹோட்டல் நல்லாயிருக்கும், இந்த டைமில் இந்த இவ்வளோ ஆஃபர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு தப்பா? இதெல்லாம் ஒரு பாவமா? குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுறது, மற்ற பாவ செயல் படுறது ஒரு பாவம். ஒரு விருப்பப்பட்டு நம்ம வந்து தேடி தேடி போய் சாப்பிட்றதெல்லாம் ஒரு தப்பா? அது ஒரு பாவமா அப்படின்னு. அப்போ வேதாகமம் பெருந்தீனிக்காரரை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்றத பற்றி, உணவு சாப்பிட்றத பற்றி வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். உபாகமம் இருபத்தெட்டு அஞ்சு பதினொன்று அதை எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, உன் கூடையும் மாவு பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். அப்படின்னா ஒரு நம்ம சாப்பிட்ற விஷயம், நம்ம உணவுன்றது ஒரு பிளஸ்ஸிங் தானே. ஆண்டவர் வந்து அது நமக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கறது தானே. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், சாப்பிட்றதுக்கு நிலம் இல்லாமல் கஷ்டப்படுறது தான் ஒரு இது. ஆனால் வந்து நம்ம கூடையும் மாவு பிசைகிற தொட்டியும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாருன்னா நம்ம வந்து நம்ம அலைஞ்சவங்களை அவர் என்ன பண்ணுறாரு, ஆசீர்வதிக்கிறார். அப்போ உணவுன்றது தேவன் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுக்குற ஒரு விஷயம்தான். நீதிமொழிகள் பதிமூணு இருபத்தஞ்சு யாராவது எடுத்து வாசி. நீதிமொழிகள் பதிமூணு இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு.
நீ நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான், பசித்திருக்கும்.
துன்மார்க்கருடைய வயிறோ பசித்திருக்கும்.
அப்போ நீதிமான்லாம் என்ன பண்ணுவாங்க, நமக்கு திருப்தி ஆகிற அளவுக்கு புசிப்பாங்க அப்படின்னு வேதம் சொல்லுது.
புசிக்கிறார்.
அதே நீதிமொழிகள் பத்து மூணு.
பத்து மூணு.
கர்த்தர் நீதிமான்களைப் பசி.
கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார்.
ம். அப்போ கர்த்தர் வந்து நீதிமான்களை என்ன பண்றாரு, ஒரு நாளும் என்ன பண்ண மாட்டாரு, பசினால அவரு வருந்த விடவே மாட்டாரு. பிரசங்கி மூணு பதிமூணு.
மூணு பதிமூணா? அன்றியும் மனுஷர் யாவரும் புசித்து குடி குடித்து குடித்துத்தங்கள் சகல பிரயாசத்தின் பலனையும் அனுபவிப்பது தேவனுடைய அனுக்கிரகம்.
ம். ம். ஆ, அப்போ தேவனுடைய அனுக்கிரகம் தான். அன்றி மனுஷர் யாவரும் புசித்து குடித்து தங்கள் சகல பிரயாசத்தின் பலனையும் அனுபவிப்பது தேவனுடைய அனுக்கிரகமா இருக்கிறது. அப்போ வந்து இந்த வசனங்கள்லாம் நம்ம வாசிக்கும் போது என்னன்னா, ஒரு உணவுன்றது ஒரு மனுஷனுக்கு வந்து அப்போ நீதிமான்களை தேவன் என்ன பண்ணார், பசினால ஒரு ஒரு நாளும் வாட விட மாட்டார். அப்போ உணவுன்றது வந்து தேவன் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான். தேவன் வந்து நமக்கு ஆசீர்வதிக்கிற ஒரு விஷயம்தான். உணவுன்றது எல்லாருக்குமே தேவைதான். சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம இதெல்லாம் யாரால உயிர் வாழ முடியும்? அப்போ அது நமக்கு அத்தியாவசியமான தேவை. உணவுன்றது எல்லாருக்குமே ஒரு தேவை. அது வந்து ஆண்டவர் நம்ம பிளஸ் பண்றது, ஆசீர்வதிக்கிற ஒரு விஷயம். அப்போ இந்த பெருந்தீனிக்காரர் போஜன பிரியன் பற்றி அப்போ வேதம் என்ன சொல்லுது? நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி ஒன்று.
குடியனும் போஜனப்பிரியனும் தரித்திரராவார்கள்.
ம்.
தூக்கம் கந்தைகளை உடுத்துவிக்கும்.
குடியனும் போஜன பிரியனும் தரித்திரர் ஆவார்கள்.
தரித்திரராவார்கள். தூக்கம் கந்தைகளை.
ஆ, போதும். இப்போ வந்து எது பாவம்? இப்போ வந்து ஒரு குடிகாரன் வந்து குடிச்சிட்டா அது என்ன செய்யறது? அது பாவம். அப்போ போஜன பிரியனும் என்ன செஞ்சிருக்காரு ஆண்டவர்? அதுவுமே பாவம் தான் சொல்லியிருக்காரு. குடிகாரன் என்ன பண்ணுவான்? கா எதை எதையோ பண்ணி வீட்டில் இருக்கிற எல்லா காசையும் பொருளையும் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ணுவான்? நம்ம குடிக்கணுமே குடிக்கணுமே குடிக்கணுமன்றதுக்காக குடிச்சு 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 என்ன பண்ணுவான்? தரித்திரமாகலாம். அப்போ போஜன பிரியன் என்ன பண்ணுவாங்க? நமக்கு வரவுக்கேற்ற செலவு இருந்தா சாப்பிடணுமே சாப்பிடணுமே சாப்பிடணும்னு சொல்லிட்டு எங்கெங்க என்ன இருக்குன்னு சொல்லி மாசக்கணக்கில் அதுக்காகவே நிறைய ஸ்பெண்ட் பண்ணி அதுக்காக நிறைய செலவு பண்ணி அதுக்காக சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்க? தரித்திரர் ஆவாங்க. அப்போ இந்த குடிக்காரனையும் போஜன பிரியனும் ஆண்டவர் ஒரே பார்வையில் தான் வைக்கிறார். ஒரே பாவம்னா எல்லாமே பாவம் தான். அதுல சின்ன பாவம் பெரிய பாவம்னு ஒண்ணும் கிடையாது. ஆண்டவர் கண்ணுல பாவம்னா எல்லாமே பாவம் தான். அப்போ குடிக்கார குடிக்கிறது பாவம் தானே, குடிக்கிறது பாவம் தானே. அப்போ நம்ம போஜன பிரியரா இருக்கிறதும் என்ன இருந்துச்சு? அவர் வந்து ஆண்டவர் வந்து பாவம் தான் சொல்றாரு. இப்போ இந்த உலகம் எப்படி மாறி போச்சுங்க. இப்போ வந்து ஒரு காலத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து நான் சாப்பிடவே மாட்டேன்னு சொன்னா அது ஒரு பெருமை. என் பொண்ணு கொஞ்சம் தான் சாப்பிடுவா, இதுக்கு மேல அவ சாப்பிடவே மாட்டான்னு சொல்லிட்டு பெருமை. இப்பெல்லாம் வந்து நான் நல்லா சாப்பிடுவேன், எங்கெங்க இருக்கு என்னென்னவோ அதை தேடி சாப்பிடுன்னு சொல்றது அது ஒரு பெருமையா ஆயிடுது. நான் பாரு எவ்வளோ காஸ்ட்லியான ஃபுட்டை வாங்கி சாப்பிட்றேன், நான் எவ்வளோ செலவு பண்ணி பாருன்றது அது வந்து ஒரு பெருமையாயிடுது. அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஆப்பு, அதுக்கு நிறைய ஆஃபர் எக்கச்சக்கமாக இந்த இன்னைக்கு இந்த ஆஃபர் இன்னைக்கு இந்த ஆஃபர்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது, சமைக்கிறதுக்கு வீட்டுக்கு யோசிக்கிச்சு நிறைய சமைக்கிறதே. இப்போ கிராமத்துல இல்லை, நிறைய சிட்டிலலாம் வந்து அவங்க சமைக்கிறதே கிடையாது. போகணுமா ஹோட்டலில் போகணுமா, சாப்பிட்டோமா, இல்லை ஆர்டர் பண்ணணுமா, வீட்டுக்கே தேடி வந்துச்சா சாப்பிட்டோமா, இப்படி தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது ஆண்டவருக்கு பிரியமா? இப்படி செய்யறது ஆண்டவருக்கு பிரியம்னா கிடையாது. அப்போ குடிகாரனும் போஜன பிரியனும் ஒன்று தான். அவங்க என்ன பண்ணுவாங்க, குடிகாரன் எப்படி குடிச்சு குடிச்சு தரித்திரர் ஆனானோ அப்படி போஜன பிரியனும் சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களும் தரித்திரர் ஆவான் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. இப்போ உலகத்தார் சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்கன்னா, இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதனால ஆசைப்பட்டபடி சாப்பிட்டு செத்து போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அப்போ குடிகாரன் சொல்றதுல நியாயம் தானே இருக்கு. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, நான் ஆசைப்பட்ட சரக்கு அடிச்சுட்டு செத்து போறேன். அப்ப கஞ்சா அடிக்கிறவன் சொல்லுவான்ல, இருக்கிறது ஒரு வாழ்க்கை, நான் ஆசைப்பட்ட கஞ்சாவா அடிச்சுட்டு ஆசைப்பட்ட மாதிரி செத்து போறேன். அப்ப ஆசைக்காக வாழ்றது வாழ்க்கையா? கிடையவே கிடையாது. உலகத்தார் வந்து ஆசைக்காக ஒரு வாழ்க்கை வாழலாம். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, நமக்கு நிறைய கட்டுப்பாடுகள், ஒரு இச்சை அடக்கம், இந்த விஷயத்தை இப்படிதான் செய்யணும், நிறைய நான் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காரு. ஆசைப்பட்ட மாதிரி வாழ்றதெல்லாம் கிறிஸ்தவ வாழ்க்கையே கிடையாது.
கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா கொஞ்சம் ஒடுக்கணும், நம்மளை ஒடுக்கணும், நிறைய செயல்கள் இருக்குது. அதுதான் ஆண்டவரும் வந்து விரும்புறாரு. உபாகமம் இருபத்தி ஒண்ணு பதினெட்டுல இருந்து இருபது வாசிப்போம்.
இருபத்தி ஒண்ணா?
தன் தகப்பன் சொல்லையும் தன் தாயின் சொல்லையும் கேளாமலும் அவர்களால் தண்டிக்கப்பட்டும் அவர்களுக்கு கீழ்ப்படியாமலும் போகிற அடங்காத துஷ்ட பிள்ளை ஒருவனுக்கு இருந்தால், அவன் தகப்பனும் அவன் தாயும் அவனை பிடித்து அவன் இருக்கும் பட்டணத்தின் மூப்பரிடத்திற்கும் அவ்விடத்து வாசலுக்கும் அவனை கொண்டு போய், எங்கள் மகனாகிய இவன் அடங்காத துஷ்டனாயிருக்கிறான், எங்கள் சொல்லை கேளான், பெருந்தீனிக்காரனும் குடியனுமாயிருக்கிறான் என்று பட்டணத்தின் மூப்பரிடத்தில் சொல்வார்களாக.
ம். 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 ஆமென். அப்போ ஒரு மகன் மேல அவங்க என்னென்ன குற்றம், என் மகன் வந்து அடங்கல, துஷ்டனா இருக்கான், குடிகாரனா இருக்கான், அதெல்லாம் ஒரு குற்றம். பெருந்தினிக்காரனா இருக்கான், அதுவுமே ஒரு தப்புன்னு தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பெருந்துணியா இருக்கிறவங்க என்ன செய்ய மாட்டாங்க, சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க, கீழ்ப்படி மாட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இங்க வந்து பெருந்தினின்றது ஒரு தப்பு தான் அப்படின்னு சொல்லி உபாகமத்துல நம்ம பார்க்கிறோம். நீதிமொழிகள் முப்பது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு எடுத்து வாசிச்சு பார்ப்போம்.
முப்பதாக்கா?
ஆ.
இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு.
ஆ.
மூன்றின் நிமித்தம் பூமி சஞ்சலப்படுகிறது, நான்கையும் அது தாங்க மாட்டாது.
ம். ம். ம்.
அரசாளுகிற அடிமை நிமித்தமும் போஜனத்தால் திருப்தியான மூடனின் நிமித்தமும்.
ம். ஆமென். அப்போ போஜனத்தால் திருப்தியான மூடன் நிமித்தம் அவங்க வந்து வேற எந்த ஒரு விஷயத்தினாலுமே அவங்க திருப்தி ஆக மாட்டாங்க. நான் சாப்பிட்டா திருப்தி ஆயிடுவேன் அப்படின்றவங்க யாருன்னு வேதம் சொல்லுது, அவங்க ஒரு மூடன். நான் சாப்பிட்டா திருப்தி ஆவேன்னு சொல்றவங்க ஒரு மூடன் என்று வேதம் சொல்லுது. எப்படி ஏசா வந்து ஒரு அற்ப கூழுக்காக என்ன பண்ணாரு, ஒரு சேஷ்ட புத்திர பாக்கியத்தை என்ன பண்ணாரு, வித்து போயிட்டார்.
புத்திரபாகத்தை விட்டு போட்டார்.
அவ்வளோ ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கே அவர் வந்து இழந்துட்டார். அப்போ அவர் யோசிக்கவே இல்லை, இந்த ஒரு வேளை சாப்பாடு, ஒரு வேளை சாப்பிடலாம் செத்தா போயிட போறோம், அதுக்காக நம்ம எவ்வளோ பெரிய அவருடைய ஆசீர்வாதத்தை எல்லாத்தையுமே அவர் என்ன பண்ணாரு, இழந்து போய் நின்ட்டாரு. இப்படி போஜன பிரியரா இருக்கிறவங்க, சாப்பாட்டுக்கு மட்டும் திருப்தி ஆகிறவங்களை கூட்டு போயிட்டு இந்த ஒரு plate biryani chicken sixty five வாங்கி தரேன், இதுல கையெழுத்து போடுன்னு சொன்னா பண்ணுவாங்க, அசால்ட்டா எல்லாத்தையுமே பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அந்த மூடனா தான் இருப்பாங்க, ஏசாவை போல இருப்பாங்கன்னு சொல்லி வேதம் சொல்லிடுது. கலாத்தியர் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுல இருந்து நம்ம வாசிச்சு பார்த்தோன்னா அங்க இருக்கும் வந்து ஆவின் கனிகள் ஒன்பது இருக்கும். அது ஒன்பதாவது கனி என்ன, லாஸ்டான ஒன்பதாவது கனி வந்து இச்சை அடக்கம், அதாவது செல்ஃப் கண்ட்ரோல். கிறிஸ்தவனா இருந்தா இச்சை அடக்கம் கண்டிப்பா இருக்கணும். இச்சை அடக்கெல்லாம் வந்து எதுல இருக்கும், நிறைய நம்ம வந்து உலகத்துல வந்து கண்டபடி பாக்குறது, போறது, வர்றது, இது எல்லாமே இச்சை அடக்கமா இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல ஆசைப்பட்டா மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்ற, ஆசைப்பட்டதெல்லாம் ப-, சாப்பிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல நமக்கு என்ன இருக்கும், செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும். நமக்கு வந்து எது ஆரோக்கியமானது, நம்ம உடம்புக்கு இந்த நம்ம ஹெல்த் கண்டிஷனுக்கு எது ஏத்தது அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், நம்மள வந்து இந்த விஷயத்துல, இந்த உணவு இந்த உணவு விஷயத்துல ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் நமக்கு ஒரு இச்சை இருக்கா கண்டிப்பாகவே இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. பிலிப்பியர் மூணு பத்தொன்பது வாசிச்சிங்கன்னா, அவர்களின் முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறுன்னு இருக்கும். அவர்களுடைய முடிவு அழிவானதான், அவர்களுடைய தேவன் வந்து யார், அவங்களுடைய கடவுள் யாருன்னா வயிறாம்.
மகிமையடைகிற இச்சையும்
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னோட வயிறு தான், எனக்கு பசிக்கும்ல, நான் சாப்பிடணும்ல, அப்ப என் வயிறை நான் பட்டினி போடக்கூடாதுல்ல, என் வயிறை காய போடக்கூடாதுல்லன்னு சொல்லி அவங்களோட தேவனை எது நினைச்சிட்டு இருக்காங்க, வயிறாதான் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ அது வயிறுன்றது என்னது, ஒரு விக்கிரகம். அதுக்கு நம்ம அதுக்கான முதலிடம் கொடுக்கும் போது, அது தேவனா நினைக்கும் போது அது ஒரு விக்கிரகம்னு சொல்லி இங்க பிலிப்பியர்ல சொல்லப்படுறதை நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் எழுபத்தெட்டு பதினெட்டு எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, தங்கள் இச்சைக்கேற்ற போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவனை பரீட்சை பார்த்தார்கள்.
பரீட்சை பார்த்தார்கள்.
யாரு? அவர் மோசே கொண்டு போனார்ல சாப்பாடு, எவ்வளோ அந்த மனுஷனை போட்டு பாடாப்படுத்தி தங்கள் இச்சைக்கேற்ற விரும்புறதெல்லாம் சாப்பிடணும், எங்களுக்கு இப்ப என்ன சாப்பிட தோணுது, என்ன நான் பார்க்கறது, கண்டதை நாங்க சாப்பிடணும். அப்ப என்ன பண்ற, தங்கள் இச்சைக்கேற்ற போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவன் என்ன பண்றாங்க, பரீட்சை பார்க்கறாங்க. அப்ப இச்சைக்கேற்ற உணவுகளை நம்ம என்ன பண்ண, ஒரு நாளும் உட்கொள்ளக்கூடாது என்று சொல்லி வேதம் நாள் நம்ம சொல்லப்படுது பார்க்கிறோம். மத்தேயு ஆறு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல வாசிச்சு பார்த்தோம்னா, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கும். இரண்டு எஜமான்களுக்கு நம்ம அப்போ நம்ம மாம்சத்துக்கும் தேவனுக்கும், நம்ம மாம்சத்துக்கும் தேவனுக்கும் இந்த வி- வ- ஒரு வசனத்தை நம்ம அஹ், நிறைய விஷயங்கள் நமக்கு நிறைய வார்த்தைகள் நமக்கு சொல்லும். இப்ப ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்யக்கூடாது, நம்ம மாம்சத்துக்கும் தேவனுக்குமே நம்ம ஊழியம் செய்ய முடியாது. என்னோட மாம்சம், என் மாம்சத்தை நம்ம இப்படி பார்த்துக்கணும், அப்படி பண்ணணும், என் மாம்சம் எனக்கு முக்கியம்னு சொன்னா அப்ப என்ன பண்ண, ஆண்டவருடைய விஷயத்துல நம்ம செயல்படுறது ரொம்ப கஷ்டம். நம்ம நம்ம மாம்சத்தை ஒடுக்குனாதான் ஆண்டவருடைய காரியங்களை நம்ம நிச்சயமாவே செயல்பட முடியும். அப்ப நம்ம என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம்னு சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஜீவனுக்காக நம்ம சரீரத்துக்காகலாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, கவலைப்படக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. சரி, அப்போ இப்படி பெருந்துணிக்காரரா இருந்தவங்களுக்கு பழைய ஏற்பாட்டுல என்ன தண்டனை கொடுத்தாங்க? பெருந்துணின்றது ஒரு குற்றம், ஒரு பாவ செயல். அப்போ அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, உபாகமம் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். உபாகமம் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு.
கொலை கொலை செய்யப்பட ஒருவன் மேல் சாவுக்கு பாத்திரமான பாவம் உண்டாயிருக்க அவனை கொலை
உபாகமம் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு கையெடுங்க எடுத்து.
அப்பொழுது அவன் சாகும்படி அந்த பட்டணத்து மனிதரெல்லாம் அவன்மேல் கல்லெறிய கடவர்கள்.
ம். ம். ஆ போதுங்கா.
இப்படியே
முன்னாடி வாசிச்சு பார்த்தீங்களா, எங்க மகன் வந்து அடங்காதவனா இருக்கான், துஷ்டனா இருக்கான், பெருந்துணியா இருக்கான் அப்படின்னு சொல்லி.
எங்கள் மகனாகிய இவன் அடங்காதவன். ஆமா.
அப்போ பெருந்துணியா இப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன தண்டனை? கல்லால அடிச்சு கொலை செஞ்சிருவாங்க. அது வந்து பழைய ஏற்பாட்டு தண்டனையா இருக்கு. நம்ம சொல்லலாம், அப்போ வந்து அது வந்து பழைய ஏற்பாட்டுல தானே இருக்கு, நம்ம புதி புதிய ஏற்பாட்டுல இருக்கும். அதுக்கு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஆறு ஒன்பதுல இருந்து இருபது எடுத்து வாசிப்போம்.
ஆறு ஒன்பது.
ஆறு ஒன்பது.
அந்நியக்காரர் அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும்.
சாரிம்மா, ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபது.
ஒன்பது. யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும் ஆதாயப்படுத்திக் கொள்ளும் படிக்கு யூதருக்கு யூதனைப் போலவும், நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனைப் போலவும் ஆனேன்.
யூதர்கள்
இல்ல இல்ல, அதான் சொன்னது. ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு பதினேழு வாசிப்பாங்க பாக்கலாம்.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிற இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
ம். ம். ம்.
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார்.
ம். ஆ.
தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
ஆமென். அப்போ நம்ம யாரு? தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம்.
ஆலயம்.
அப்போ நம்ம தேவனுடைய ஆலயத்தை மற்ற தப்புலேருந்து, பாவம்லேருந்து, எல்லாத்துலேருந்து, குடிக்கிறதுலேருந்து, எல்லாத்துலேயுமே எனக்கு இந்த பழக்கம்லாம் இல்லை, அந்த பழக்கம்லாம் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம்? ஆண்டவருடைய ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரி செஞ்சாலும், ஆண்டவருடைய ஆலயத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம கண்டமேனிக்கு சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டு, அப்போ வந்து என்னுடைய ஆலயத்தை வந்து நீங்க கெடுத்தா நான் உன்னை கெடுப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ நம்ம யார்? நம்ம சரீரம் யாரு? தேவனுடைய ஆலயம். அப்போ நம்ம அதை எவ்வளோ கண்ட்ரோலாக, எவ்வளோ கரெக்டாக வச்சுக்கிறோமோ, நம்ம எவ்வளோ நம்ம ஆலயத்தையும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கிறோமோ, இது என் சரீரம் கிடையாது, இது ஒரு ஆண்டவருடைய ஆலயம், இதுக்கு எந்த ஒரு கெடுதலும் என்னால் வரக்கூடாது, என் வாயிலேருந்து வரக்கூடாது, நான் சாப்பிட்றதுனால வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அந்த விஷயத்துலயுமே வந்து என்ன பண்ணணும்? கரெக்டாக இருக்கணும்னு தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்போ என் ஆலயத்தை நீ கெடுத்தனா நான் உன்னை கெடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ ஆண்டவர் வந்து பழைய ஏற்பாட்டுல வந்து சில காரியங்கள் வந்து சொல்வாரு. நம்ம எதை எதை சாப்பிடணும், எதை எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி கூட இருக்கும். உபாகமம் பதினாலு ஏழு எட்டு எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தானத்திலே அதை பொரித்து புசித்து விடியற்காலத்திலே உன் கூடாரங்களுக்கு திரும்பி போவாயாக.
ம். ம். ம்.
நீ ஆறு நாளும் புளிப்பில்லாத அப்பம் புசிக்க வேண்டும்.
உபாகமம் பதினாலு ஏழு எட்டா?
பதினாலாடா?
ம்.
அசை போடுகிறவைகளும் விரிகுளம்புள்ளவைகளும் நீங்கள் புசிக்கத்தகாதவைகள் எவையென்றால், ஒட்டகமும் முசலும் குழி முசலுமே.
ம். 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 ஆ. ம். ம். ம்.
அவைகள் அசை போட்டும் அவைகளுக்கு விரிகுளம்பில்லை, அவைகள் உங்களுக்கு அசுத்தமாயிருப்பதாக.
ம். விரிகுளம்பில்லை. அசுத்தமா. ம்.
பன்றியும் புசிக்கத்தகாது, அது விரிகுளம்புள்ளதாய் இருந்தும் அசை போடாதிருக்கும், அது உங்களுக்கு அசுத்தமாயிருப்பதாக.
ம். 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 ம்.
இவைகளின் மாம்சத்தை புசியாமலும் இவைகளின் உடலை தொடாமலும் இருப்பீர்களாக.
ம். ஆமென்.
ஜலத்தில் இருக்கிற எல்லாவற்றையும்.
போதும்க்கா, அப்ப ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, ஒட்டகமும் முசலும் குழி முசலுமே இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் கீழே எட்டு பார்த்தீங்கன்னா பன்றியும் புசிக்க தகாது.
தகாது.
அப்ப ஆண்டவர் வந்து இந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலே நமக்கு வந்து என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கட்டளை கொடுத்துருக்காங்க. பன்றி, முக்கியமா பன்றி கிறிஸ்தவர்கள் சாப்பிடவே கூடாது. ப-, பன்றின்றது ஒரு பிசாசனுடைய லேகியன் கிட்ட இருந்த மொத்த பிசாசும் எது மேல போச்சு? பன்னிக்கிட்ட தான் போச்சு.
பன்றி மேல.
அது பன்னியை வந்து கிறிஸ்தவங்களை தொடவே கூடாது, அதெல்லாம் சாப்பிடவே கூடாது. அது வந்து நிறைய பேர் அறியாம இருக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் வந்து எல்லா விஷயத்துக்குமே நமக்கு என்ன பண்றாரு? கட்டுப்பாடை கொடுத்துருக்காரு. அப்ப வந்து பெருந்தீனியா இருந்தா முன்னேறவே முடியாது. பெருந்தீனிக்காரனும் குடிகாரனும் ஒண்ணுதான். அப்ப நம்ம தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். அந்த ஆலயத்தை நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சாப்பிடுறது மூலமா ஒரு நாள் அந்த ஆலயத்தை நம்ம கெடுத்து போடவே கூடாது. அப்ப அவருடைய ஆலயத்தை நம்ம என்ன பண்ணணும்? நல்லா பத்திரமா பாதுகாத்துப்போம். ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி.
இன்றைக்கு உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். மனோகரன் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து என்கிட்ட சொல்வார், என்ன சொல்வாருன்னா, அந்த காலத்தில் நாங்களும் மனோகர் ஒரு கடையில் வேலை செய்வார், நான் ஒரு கடையில் வேலை செய்வேன். எங்களுக்கெல்லாம் அன்றைக்கெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு மேலே சம்பளம் கிடையாது. மாதமெல்லாம் பத்து ரூபாய்க்கு சம்பளம் வாங்கினவங்க தான். அவர் இப்போ இன்றைக்கி அவர் பையன் வந்து அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் மாதம். ஆனால் பத்தலைன்றார். அஞ்சு லட்ச ரூபா மாதம் பத்தலைன்றார். காரணம் வந்து பாப்பா சொன்ன மாதிரி பெருந்தீனி தான். அவர் சொல்கிறாரு, நைட்டெல்லாம் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணிவிட்டு நைட் வரைக்கும் இருப்பானாம், பார்த்துட்டு இருப்பானாம். நைட்டெல்லாம் உக்காந்துனே இருப்பான், தின்னுனே இருப்பானாம். இப்போ அவனுக்கு அஞ்சு லட்ச ரூபா பத்த மாட்டேங்குது. அது மாதிரி கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையில் வந்து உண்மையிலேயே வந்து நம்முடைய சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? ஆண்டவர் நம்ம அப்படி தான் வச்சுருக்கிறாரு. அதனால் எது ஒரு ஒழுங்கு வச்சுருக்கிறாரு. அந்த ஒழுங்குபடி போயிட்டோன்னா, போன வாரம் திங்கக்கிழமை நான் கேட்டேன், சென்னையில் இருக்கேன், ஃபோன் பண்ணிட்டாப்புல மனோகரன், அப்பா ஒரு அறநூறுவா வேணும்ப்பா அப்படின்னு கெஞ்சிராப்புல. என்னன்னா வேணும்ப்பா வேணும்ப்பான்னு. சரி அப்புறம் நான் வரேன்னு வாங்கிட்டார், வேறு யார்கிட்டயோ வாங்கிட்டு போயிட்டார் வச்சுக்கோங்களேன். அஞ்சு லட்ச ரூபா அவருக்கு சம்பளம் வந்து ஒரு நாள் வந்து பத்த மாட்டேங்குது. நீங்கள் நானும் எனக்கு ஐநூறுரூவா தான், ஐநூறுரூவா ஆயிரரூவா இருந்தால் போதும், என் மாதத்தை ஓட்டிடுவேன் நான். என்னுடைய வாழ்க்கை ஓட்டிடு ஓட்டிடுவேன். அதனால் பெட்ரோலுக்கு ஆயிரரூவா ஆகுது, மற்றபடி எனக்கு சாப்பாடு செலவுலாம் ஒன்றுமே கிடையாது. அப்படி தான் நாங்கள் வாழ்கிறோம். ஆனால் அவங்க அப்படி இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி மேலே போகணுங்கிற உணர்வு நமக்கு இருந்துச்சுன்னா உண்மையில நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சில தியாகங்களை பண்ணி ஆகணும். சரிங்களா? கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ பணம் இருந்தாலும் உட்காந்து சாப்பிட்றலாம். அந்த பணம் வந்து எவ்வளோ பெரிய பணமாக இருந்தாலும் தெரியும். அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா ஒன்றுமா போயிடும்.
ஆனால் அதிலிருந்து நம்ம மா தம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே ஒரு முன்னேற்றத்தில் போய் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் பாதையிலே கடந்து போக தேவன் நம்மை வைத்திருக்கிறார். இது ஒரு இந்த காலத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சாலமோன் மானாவாரியாக சாப்பிட்டார், கடைசியில் அவர் பின்வாங்கி போயிட்டார். அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பின்வாங்குகிற ஒரு நிலைமையில போகாதபடிக்கு தேவனுக்கு பயந்து தேவனுடைய காரியத்திலே கடந்து போக தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். தேவனே, இந்த நல்ல அருமையான நாளுக்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். எங்களை கொண்டு வந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய சமூகத்தில் எங்களை வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. பாதுகாப்போடு கொண்டு வந்தீரே, உமக்கு நன்றி. சந்தோஷமாய் தங்கள் வீடுகளை கடந்து போக நீ கிருபை தாரும். தாழ்த்துகிறோம், உம்முடைய பரிசுத்த கரத்திலே கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். டீ இருக்குது, பிஸ்கட் இருக்குது, சுதா ஏதோ வாங்கிட்டு வந்திருக்குது. மதியம் டீ சாப்பிட்டு.